வணக்கம். இந்த தொகுப்பில் இதய பகுதியில் மச்சம் இருந்தால் அவர்களுடைய உடல் அமைப்பு, குணநலங்கள், அதனால் என்ன பலன் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். இதய பகுதியில் பெரிய மச்சம் உடையவர்கள் நடுத்தர உயரமும் விசாலமான தோள்களும் உடையவர்களாக இருப்பார்கள். கைகள் நீண்டும் நெற்றி அகன்றும் இருக்கும். வளைந்த புருவங்களும் தடித்த உதடுகளுடன் அவர்களுடைய உடல் அமைப்புகள் இருக்கும். இவர்களுடைய குணம் எப்படி இருக்கும் என்றால், இவர்கள் மிகவும் தைரியசாலியாகவும் வாக்கு சாதுரியம் உடையவர்களாகவும் அதிகமான உணவு உட்கொள்ளுபவர்களாகவும் இருப்பார்கள். அடிக்கடி இவர்களுக்கு வியாதிகள் ஏற்பட்டு விரைவில் குணமாகும். இவர்களிடம் அதிக பிடிவாத குணம் காணப்படும். இவர்கள் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். இதய பகுதியில் மச்சம் இருப்பதால் என்ன பலன் என்றால், இவர்கள் சிவபெருமானின் அருளை பெற்றவர்கள். சமுதாயத்தின் உயர் மட்டத்தில் உள்ளவர்களுடன் இவர்களுக்கு தொடர்பு இருக்கும். புகழும் செல்வாக்கும் இவர்களுக்கு வந்து சேரும். அசையா சொத்துக்களும் சேரும். தொழிலில் மிகவும் உற்சாகத்துடனும் ஊக்கத்துடனும் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். புத்திர பாக்கியம் உண்டு. சிலர் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருப்பார்கள். இவர்கள் சுமார் எண்பது வயது வரை வாழ்வார்கள். நன்றி.